சரி வா, சும்மா எட்டி பார்த்துட்டு போ. சரி, ஓகே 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 ஓகே. சரி வா, சும்மா எட்டி பார்த்துட்டு போ. சரி, ஓகே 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 ஓகே.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. 108 திருப்பதிகளில் காலத்தாலும் பாசுர அமைப்பாலும் ஸ்ரீ அஷ்டாங்க திவ்ய விமானம் என்னும் மூலஸ்தான கோபுரம் அமையப்பெற்றதாலும் முதன்மையான திவ்யதேசம் திருக்கோஷ்டியூர். திருப்பதியிலே உள்ள மூலஸ்தான கோபுரத்திற்கு ஆனந்த நிலைய விமானம் என்று பெயர். அழகர் கோவில் கோபுரத்திற்கு சோமச்சந்த விமானம் என்று பெயர். நான்குநேரி கோபுரத்திற்கு தோதாத்திரி விமானம் என்று பெயர். ஸ்ரீரங்கம் ரங்கநாதனுடைய கோபுரத்திற்கு பிரணவாகார விமானம் என்று பெயர். அந்த மூலஸ்தான கோபுரத்தின் அமைப்பு, லட்சணங்கள், தத்துவங்களுக்கு தகுந்தபடி ஓரொரு பெயர் உண்டு. அப்படி இந்த ஆலய லட்சணத்திலே 99 வகையான மூலஸ்தான கோபுரங்கள் ஆகமத்திலே குறிப்பிடப்படுகின்றன. அந்த 99 வகையான கோபுரங்களிலே முதன்மையான கோபுரம் திரு அஷ்டாங்க விமானம் என்னும் திருக்கோட்டியூரில் அமையப்பெற்ற கோபுரம். இந்த கோபுரமானது 108 அடி உயரம் உள்ளது. ஸ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேசங்கள், வைஷ்ணவ ஆலயங்களில் உள்ள மூலஸ்தான கோபுரங்கள் அனைத்திலும் மிக உயரமான கோபுரம் திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ அஷ்டாங்க விமானம். இந்த விமானத்தை தரிசித்தால் சகல க்ஷேத்திரங்களையும் சகல திருத்தலங்களையும் தரிசித்த பலன் உண்டு என்று ஆகம சாஸ்திரங்களும் ஸ்தல புராணங்களும் தெரிவிக்கின்றன. இந்த கோபுரத்திற்கு காப்பர் தாமிரத்திலே தங்கத் தகடு தாமிரத்திலே கவசம் செய்து தங்க ரேக் அடித்து தங்க ரேக் பதிக்கும் திருப்பணி நடைபெற்று வருகிறது. சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானம் பரம்பரை தர்மகர்த்தா மேதகு சிவகங்கை மகாராணி மதுராந்தகி நாச்சியார் அவர்களுடைய பரம்பரை நிர்வாகத்திலே இந்த கோவில் மிக சிறப்புடன் பரிபாலனம் செய்யப்பட்டு வருகிறது. 5 ஆழ்வார்களாலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்யதேசம். அதை காட்டிலும் திருவரங்கத்து பெரிய பெருமாள் ரங்கநாத பெருமாளே ராமானுஜரை அழைத்து, ராமானுஜரே திருக்கோட்டியூர் நம்பி என்ற பெரிய மகான் இருக்கிறார், அவரிடத்திலே இந்த உலகத்திலே உள்ள சகல ஜீவாத்மாக்களும் சுகம் துக்கமே இல்லாமல் சோகமே இல்லாமல் துன்பமே இல்லாமல் சகல விதமான சுகங்களோடு மங்களகரமாக வாழக்கூடிய மகாமந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரத்தை திருக்கோட்டியூர் நம்பியிடத்தில் உபதேசம் என்று அதை பாரறிய ஊரறிய உலகோர் நல்லோர்களுக்கு உபதேசம் பண்ணும் என்று ரங்கநாத பெருமாள் சொல்ல, ரங்கநாத பெருமாள் உத்தரவுப்படி ராமானுஜர் திருக்கோட்டியூருக்கு வந்து திருக்கோட்டியூர் நம்பி என்ற பெரியவர் இங்கே எழுந்தருளி இருந்தார். அவரை சேவித்து, அடியேன் ராமானுஜதாசன், அடியேனுக்கு திருமந்திர பொருளை உபதேசித்து அருள வேண்டும் என்று கேட்க, திருக்கோட்டியூர் நம்பியும் ஆருக்கன் சொல்லுகேன் என்று ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பிவிட்டார். இப்படி 18 முறை 18 வார்த்தைகளை சொல்லி அனுப்பினார். கடைசியாக ரங்கநாத பெருமாளே ராமானுஜரை பற்றி திருக்கோட்டியூர் நம்பியிடத்திலே சொல்லி ஒரு தூதனுப்பி, ராமானுஜரை போலே ஒரு பெரிய மகான் பிறந்ததும் இல்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை, அவராலே இந்த உலகம் நல்வாழ்வு பெறப்போகிறது, அவருக்கு மந்திரம் சொல்ல குறையில்லை என்று சொன்னவுடன் திருக்கோட்டியூர் நம்பி ராமானுஜரை அழைத்து இங்கே உள்ள லட்சுமி நரசிம்ம பெருமாள் சன்னதியிலே அந்த பெருமாளை சாட்சியாக வைத்து, ராமானுஜரே, உலகத்திலே உள்ள சகல ஜீவாத்மாக்களுக்கும் நன்மை ஒன்றே கொடுக்கக்கூடிய மந்திரத்தை உனக்கு உபதேசம் பண்ணுகிறேன், உன்னை தவிர வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது என்று பிரமாணம் பெற்றுக்கொண்டு சொன்னார். மறுநாள் ராமானுஜர் இந்த ஊர் அஷ்டாங்க விமானம் என்னும் அந்த மூலஸ்தான கோபுரத்திலே இரண்டாவது தளத்திலே பரமபதநாதன் சன்னதிக்கு அருகிலே லட்சுமி நரசிம்ம பெருமாள் எழுந்தருள் இருக்கின்ற கோட்டமூர்த்தியான அந்த பெருமாள் திருவடிக்கு கீழே தெற்கு பார்த்து இந்த திருமந்திரத்தை திருக்கோட்டியூர் நம்பி தனக்கு உபதேசித்த திருமந்திர பொருளை உலகத்திலே எல்லோரும் நல்வாழ்வு பெற வேண்டும் என்று பாருலகில் ஆசையுடைய நல்லோர்க்கெல்லாம் தெரிவித்தாராம். இந்த விஷயம் குருவுக்கு தெரிந்தது. குரு கோபத்தோடு வந்தார். ராமானுஜர் மேலே இருந்து கீழே இறங்கி வந்தார். என்ன ராமானுஜரே, என்ன காரியம் செய்தீர்? மற்றொருவருக்கும் சொல்லாதே கொள்மின் என்றல்லவா இம்மந்திரத்தை சொன்னேன், அத்தை மறுத்து அநேகம் பேர் சொல்லிவிட்டீரே என்றதற்கு, சுவாமி, இந்த மந்திரத்தின் பெருமை எல்லோருக்கும் கிடைக்க வேணும், உலகத்திலே எல்லோரும் நல்வாழ்வு பெற வேணும், எல்லோருக்கும் முக்தி வேணும் என்று சொன்னேன் என்றாராம். சரி, எல்லோருக்கும் முக்தி கிடைக்கும், குருவிடத்திலே செய்த சத்தியத்தை மீறிய செயலுக்கு உனக்கு என்ன தண்டனை என்று கேட்க, அடியேனுக்கு கொடிய நரகமே கிடைக்கும் என்றாராம் ராமானுஜர். சரி ராமானுஜரே, நரகம் புகுவீர் என்று தெரிந்துமா இப்படி செய்தீர் என்றதற்கு, ஆம் சுவாமி, அடியேன் ஒருவன் தானே நரகம் புகுவது, இந்த உலகத்திலே உள்ள எல்லோரும் நல்வாழ்வு பெறுவார்களே என்று சொன்னாராம். அப்பொழுதுதான் நம்பி சொன்னார், ராமானுஜரே, நான் உமக்கு குருவல்ல, நீரே ஜெகதாச்சாரியர், வாரீர் ஜெகதாச்சாரியரே, வாரீர் எம்பெருமானாரே என்று அழைத்தாராம். அதனால் தான் ராமானுஜர் பெருமை உலகெங்கிலும் பரவிற்று. சுவாமி ராமானுஜர் தன்னுடைய 32வது வயது முதல் 36வது வயது வரை 5 வருஷங்கள் 18 முறை இந்த திருத்தலத்திற்கு வந்து மந்திரோபதேசம் செய்தார். தான் ஒருவன் நரகம் புகுந்தாலும் நமக்காக தியாகமே வடிவாக மந்திரோபதேசம் செய்த ராமானுஜரின் பெருமையை மத்திய சர்க்கார் கொண்டாடியது. ராமானுஜரின் 1000வது திருநட்சத்திரத்தை பாரத பிரதமர் ஸ்ரீமான் நரேந்திரதாஸ் தாமோதர மோடி அவர்கள் உலகெங்கிலும் எல்லோரும் தெரிந்து கொள்ளும்படி தெரிவித்தார். இந்த திருக்கோட்டியூரானது பல கிராமங்களைச் சேர்ந்தது. அதோடு மட்டுமில்லாமல் மிக சிறந்த பெருமை, எம்பெருமான் எத்தனை எத்தனையோ அவதாரங்கள் எடுத்துள்ளான். அந்த அவதாரங்களிலே இரண்டு அவதாரங்கள் பூர்ணாவதாரங்கள். ஒன்று ராம அவதாரம், மற்றொன்று ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம். ராமச்சந்திரமூர்த்தியான அந்த பெருமாள் ராமபிரான் சீதா தாயாரை தேடி தெற்கு நோக்கி செல்லும் பொழுது ஒரு நாள் இந்த கோபுரத்தை சேவித்தாராம். அவர் மனதிலே துக்கம் நீங்கி ஆனந்தம் பெருகித்தாம். ராமனாலே வணங்கப்பட்ட கோயில். அதோடு மட்டுமில்லாமல் பாரத தேசத்தின் வடக்கே குருட்சேத்திரம் என்ற ஒரு மிகச்சிறந்த ஸ்தலம் உள்ளது. அங்கேதான் மகாபாரத யுத்தம் நடந்தது. அந்த மகாபாரத யுத்தம் முடிந்தவுடன் கௌரவர்கள் கண்ணனம்பெருமானை சேவித்து நிற்க கண்ணனம்பெருமான் இந்த திருக்கோட்டியூர் மகிமையை சொல்லி, யாரொருவர் திருக்கோட்டியூரில் 8 தினங்கள் தங்கி அந்த விமானத்தை 8 மடங்காக பிரதட்சணம் பண்ணுகிறார்களோ அவர்கள் பரம்பரை பரம்பரை பரம்பரையாக நல்வாழ்வு வாழப் பெறுவார்கள் என்று சொன்னாராம். அப்படி கிருஷ்ண பரமாத்மாவாலே சொல்லப்பட்ட கஷேத்திரம், ராமனாலே வணங்கப்பட்ட கஷேத்திரம். வேறு எந்த திவ்ய தேசத்திற்கும் இந்த பெருமை கிடையாது. திருமலை திருப்பதி பெருமாளும் திருமாலிருஞ்சோலை அழகரும் திருவரங்கத்து பெருமாளும் திருப்புல்லானி எம்பெருமானும் ஓரோரு திவ்ய தேசத்து எம்பெருமானுக்கும் ஒவ்வொரு பெருமை உண்டு. சகல திவ்ய தேசங்களுக்கும் சேர்ந்த அனைத்து விதமான பெருமைகளையும் ஒரே இடத்திலே கொண்ட கஷேத்திரம் இந்த திருக்கோட்டியூர். காரணம், ராமனாலும் கண்ணனாலும் கொண்டாடப்பட்ட கஷேத்திரம். அப்படிப்பட்ட கஷேத்திரத்திலே அமைந்துள்ள அஷ்டாங்க விமானத்திற்கு தங்க கோபுர திருப்பணி, அதாவது தாமிரத்திலே கவசம் செய்து தங்கரை கடித்து தங்கரை பதிக்கும் திருப்பணி நடைபெற்று வருகிறது. எல்லோரும் வாருங்கள். நமக்காக தியாகமே வடிவாக மந்திரோபதேசம் செய்த சுவாமி ராமானுஜர் காட்டிக் கொடுத்த ராமானுஜர் திருப்படிப்பட்ட இந்த கோபுரத்திலே தங்க கோபுர திருப்பணியிலே எல்லோரும் கலந்து கொள்ளுவோம். எல்லோரும் பரம்பரை பரம்பரை பரம்பரையாக நல்வாழ்வை பெறுவோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயண. அதோடு மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசு முத்திரை ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜகோபுரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜகோபுரம் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்பளம். அதை கட்டியவர் பெரியாழ்வார், கட்டுவதற்கு அனுகூலம் பண்ணினவர் செல்வ நம்பிகள் என்ற மகான், அந்த கட்டுவதற்கு வெற்றி கொடுத்தவர் திருக்கோட்டியூர் பெருமாள். இந்த திருக்கோட்டியூர் பெருமாளுக்கு ப்ரமோஷன் பெருமாள் என்று பெயர். சுவாமி ராமானுஜருடைய 36 வயது வரை அவரை உலகோர் மற்றவர் அறியவில்லை. திருக்கோட்டியூருக்கு வந்து தன் குருவான நம்பியை பார்த்து சேவித்து மந்திரத்தை உபதேசம் பெற்று தான் ஒருவன் நரகம் புகுந்தாலும் உலகோர்கள் எல்லோரும் நல்வாழ்வு பெற வேண்டும் என்ற பரந்த மனப்பான்மையோடு தியாகமே வடிவாக மந்திரோபதேசம் செய்த பிறகுதான் ராமானுஜரின் கீர்த்தி, ராமானுஜரின் பெருமை உலகளாவிய புகழாக திகழ்ந்தது. அதுபோல விஷ்ணு சித்தரை பெரியாழ்வார் ஆக்கினவர் திருக்கோட்டியூர் பெருமாள், ராமானுஜரை எம்பெருமானார் ஆக்கியவர் திருக்கோட்டியூர் பெருமாள். எனவே இந்த பெருமாளுக்கு ப்ரமோஷன் பெருமாள் என்று பெயர். இந்த தமிழ்நாடு அரசு முத்திரையான ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜகோபுரத்தை கட்டியவர் பெரியாழ்வார், கட்டுவதற்கு அனுகூலம் பண்ணினவர் செல்வ நம்பிகள். அந்த செல்வ நம்பியின் வம்சத்திலே பிறந்தவர் திருக்கோட்டியூர் நம்பி. அந்த பாண்டிய மன்னனுக்கும் இந்த தேசத்திற்கும் ராஜகுருவாக திகழ்ந்தவர் செல்வ நம்பி. அவர் வம்சத்திலே பிறந்தவர் திருக்கோட்டியூர் நம்பி. திருக்கோட்டியூர் நம்பியின் வம்சத்திலே நம்முடைய ராமானுஜர் சுவாமி இங்கே எழுந்தருளி அந்த ஆண் வாரிசு, அந்த பரம்பரையை சேர்ந்தவர். அதுபோல நலந்திகள் நாராயண பட்டர் என்ற அந்த திவ்ய பரம்பரையை சேர்ந்தவர் நம்முடைய ஸ்ரீராம் லட்சுமி நாராயண பட்டாச்சாரியார் பெருமாளுக்கு இந்த ஊரில் மற்ற எந்த திவ்யதேசத்திலும் இல்லாமல் பஞ்சசமஸ்காரம் செய்து கொண்ட 13 குடும்பத்தார் மட்டுமே வெள்ளி தீவட்டி எடுக்கக்கூடிய அருகதை உடையவர்கள். அப்படிப்பட்ட பரம்பரை சேர்ந்தவர்கள் இப்படிப்பட்ட கைங்கரிய ஸ்ரீமான் பழனியப்பன், ஸ்ரீமான் பிரதீப் முதலானவர்கள் இந்த திவ்யதேசத்திலே ராமானுஜர் பெருமாளுக்கு அனுகூலமாக அனுகுணமாக பல சீர்திருத்தங்களையும் நிர்வாக மேம்பாடுகளையும் ஏற்படுத்தி கொடுத்தார். அவர் காட்டிய, அவர் திருவடி பதித்த இந்த அஷ்டாங்க விமானத்திற்கு தங்க கோபுர திருப்பணி நடைபெறுகிறது. எல்லோரும் வாருங்கள், எம்பெருமான் கைங்கரியத்திலே கலந்து கொண்டு பரம்பரை பரம்பரை பரம்பரையாக நல்வாழ்வை பெற்று மகிழுங்கள். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
ஸ்தலத்தோட ஈஓ அதிகாரிங்கிறவங்க வந்து நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து இந்த ஸ்தலத்தை பற்றி சொல்கிறாங்க, நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இது தலம் வந்து சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானத்தோட நிர்வாகத்துக்கு உட்பட்டதாகும். இந்த சமஸ்தானத்தின் பரம்பரை அறங்காவலர் வந்து சிவகங்கை மகாராணி மேதகு டிஎஸ்கே மதுராந்தகி நாச்சியார் அவர்கள் ஆளுகைக்குட்பட்டது. மகாராணி அவர்கள் ஆளுகைக்குட்பட்ட இத்திருக்கோயில் சுற்றி 84 திருக்கோயில்கள் வந்து அவங்க வந்து நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் மிகவும் முக்கியமானது 108 வைணவ ஸ்தலங்களில் முக்கியமானதுமான இந்த திருக்கோஷ்டியூர் ஸ்தலம் அவங்களுக்கு மிகவும் விருப்பத்துக்குரியது. அந்த திருக்கோயிலில் அஷ்டாங்க விமானம் தங்கரேக் பண்ணுன்னு சொல்லி இவங்க கேட்ட உடனே அவங்க வந்து அனுமதி கொடுத்தாங்க. பரம்பரை நிர்வாகத்திலிருந்து எந்த விதத்துலையும் அவங்களுக்கு தொய்வு ஏற்படாதவாறு வேலைகள் நடக்கணும்னு சொல்லி அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி வேலைகள் வந்து தொடங்கி சிறப்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இது திருக்கோயிலை பற்றி நாங்கள் எங்களுடைய பட்டாச்சாரியார்கள் விளக்கமாக குறிப்புகள் வந்து பதிவு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்ச இதில் வந்து என்னென்னா, இது வந்து ராமானுஜருக்கு உபதேசம் பெற்ற இடம். இது தஞ்சை வைணவ கோயில்களில் எப்படி வந்து சிவாலயங்களில் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் அது விமானம் வந்து எப்படி சூரிய நிழல் வந்து இங்கே பூமியில் படாதோ அதே மாதிரி வைணவ ஸ்தலத்தில் இத்திருக்கோயிலோட நிழலுமானது வந்து இதில் படாது. அப்பேற்பட்ட முக்கியமான ஸ்தலம். அதுக்கு உதாரணமாக வந்து எவ்வளவோ எடுத்துக்காட்டுகள் அவர் அண்ணா சொன்னார். இருந்தாலும் அதில் ஒரு சின்ன குறிப்பு என்னென்னா, ராமர் வந்து சீதையை தேடி மனக்கவலையோடு இந்த சைடு போகும்போது இந்த அஷ்டாங்க விமானத்தை பார்த்து தரிசித்து ஒரு ரொம்ப மன சஞ்சலத்தில் என்ன சீதை இப்படி இது பண்ணிட்டாங்களே, எங்கே இருக்காங்களே, திக்கு தெரியாமல் ரொம்ப மனக்கவலையோடு வேண்டிட்டு போனார். மறுநாள் அவருக்கு சீதை இருக்கிற இடம் தெரிஞ்சு அங்கே சேதுலேருந்து அவங்க ஸ்ரீலங்கா போய் சீதையை மீட்டினாங்கன்றது புராணம். அப்பேற்பட்ட இந்த ஸ்தலத்தில் வந்து இந்த அஷ்டாங்க விமானமானது தங்கரை கூட்டுற பணி நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் பெருமாளை வேண்டிக்கிங்க. நீங்களும் வந்து ஒரு நாள் வந்து இந்த பெருமாளை வேண்டிட்டு போனீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீருங்கிறது ஐதீகம்.
தம்பிகள் வைசாகி ரோகிணி ஜாதம் காசியபான்ய வயம்பாரிதே இந்தும் ஸ்ரீ புண்டரீகாட்சம் கோஷ்டி பூர்ணம் நமாசு.
வைகாசி மாதம் ரோஹிணி நட்சத்திரத்திலே அவதாரம் பண்ணார். அவர் அவதாரம் பண்ணி 1039 வருஷம் ஆகிறது. அந்த வம்சத்திலேயே நாங்கள் ஒரு 14வது தலைமுறையாக இங்கே பரம்பரை பரம்பரையாக இந்த சன்னதியிலே நாங்கள் கைங்கரியம் பண்ணி கொண்டு வருகிறோம்.
14வது தலைமுறை.
14வது தலைமுறையாக.
உங்க அப்பா தாத்தா அந்த மாதிரி எல்லாருமே
ஆமாம் ஆமாம். எந்தை தந்தை தந்தை தந்த தந்தைக்கும் இந்த என்ன ஆழ்வார்கள் பாடின பிரகாரம் நாங்கள் அந்த பரம்பரையிலே அப்படியே எல்லோரும் வந்தவங்க. இங்கே சன்னதியிலே நித்தியப்படி கைங்கரியம் 1039 வருஷம் ஆகும்.
1039 வருடங்களுக்கு பிறகு இவங்க வந்து 16வது தலைமுறை.
தலைமுறையாக இங்கே கைங்கரியம்.